வணக்கம். இந்த காணொலியில் பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து புதிய புத்தகம் இயல் மூன்றில் இருக்கக்கூடிய நாட்டார் அரங்க கலைகளை பற்றி பார்க்க போகிறோம். கடைசியாக நடந்த எக்ஸாமில் நாட்டார் அரங்க கலைகள் TNPSC இந்த லெசன்லேருந்து ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இது ரொம்பவே முக்கியம். அதை வந்து குயிக்காக வந்து பார்த்துருவோம். இந்த வீடியோவோட டுவெல்த்து சிறப்பு தமிழ் புத்தகம் வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். அடுத்து இருக்கக்கூடிய இயல் நாலு, அஞ்சு, ஆறு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிலபஸ் வைஸாக கவர் ஆகாது. அதனால் வந்து அது படிக்க வந்து தேவையில்லை. நாட்டார் அரங்க கலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பண்பாட்டின் முக்கியமான அடையாளங்களாக திகழப்படுகின்றன அப்படின்றத சொல்கிறாங்க. இதை வந்து மூன்று வகையாக வந்து பிரிக்கிறாங்க இந்த கலைகளை. ஒன்று வந்து சடங்குசார் கலைகள், பாடல்சார் கலைகள், கருவிசார் கலைகள் அப்படின்ட்டு மூன்று வகையாக வந்து பிரிக்கிறாங்க. சடங்குசார் கலைகள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பரவலாக வந்து சாமியாட்டம், தேவராட்டம், கணியன் ஆட்டம், பொன்னர் சங்கர் கதை பாடல் முதலியவற்றில் சடங்கு கூறுகள் அதிகம் உண்டுன்றதை கொடுக்குறாங்க. இது வந்து ஜஸ்ட் வந்து வாசித்து மட்டும் பார்த்துக்கோங்க. பொன்னர் சங்கர் கதை பாடல் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இடைக்காலத்தில் வாழ்ந்த பொன்னர் சங்கர் என்ற சகோதரர்களுடைய வரலாற்றினை கதை பாடல்களாக நிகழ்த்தி காட்டுவது. ஸோ பொன்னர் சங்கர் என்ற இவங்க யாருன்னா ஒரு சகோதரர்கள். அவங்க இடைக்காலத்தில் வந்து வாழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய வரலாற்றினை கதை பாடலாக வந்து நிகழ்த்தி காட்டுறது தான் வந்து பொன்னர் சங்கர் கதை பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களை பற்றி வந்து எங்கே வந்து நிகழ்த்தப்படுது கதை பாடல் வந்து நிகழ்த்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, சேலம், கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களில் பொன்னர் சங்கர் கதை பாடல் வந்து நிகழ்த்தப்படுதுன்றதை கொடுத்துருக்காங்க. திருச்சி, சேலம், கோயம்புத்தூர். ஸோ இந்த பேஜில் முக்கியமானதுன்னா, ஆனால் இன்னொன்றுங்க, நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த புத்தகத்தை வந்து வாசரி வாசிக்கிறீங்க சிறப்பு தமிழ் அப்படின்னா ஒரு வாட்டி எல்லாமே இந்த நாட்டார் அரங்க கலைகளில் தொடங்கி இந்த லெசன் முடிகிற வரைக்கும் ஒரு வாட்டி ஃபுல்லாக வாசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் படித்தா போதுமானது. ஸோ இந்த பேஜில் முக்கியமானதுன்னா நாட்டார் அரங்க கலைகளை வந்து மூணாக வந்து பிரிக்கிறாங்க. சடங்குசார் கலைகள், பாடல்சார் கலைகள், கருவிசார் கலைகள் அப்படின்ட்டு மூணாக வந்து பிரிக்கிறாங்க. சடங்குசார் கலைகள் அப்படின்னா சாமியாட்டம். நம்மளுக்கு சாமியாட்டம் திருவிழாக்கள் நடும் போதெல்லாம் வந்து ஏதாவது இது பண்ணும்போது பாடுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து குறிப்பிடுறாங்க. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா பொன்னர் சங்கர் கதை பாடல் வந்து பார்த்திங்கன்னா இடைக்காலத்தில் வாழ்ந்த ஒரு சகோதரர்களுடைய கதையை வந்து வரலாற்று கதையை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடல் தான் வந்து பொன்னர் சங்கர் கதை பாடல். இது வந்து எந்தெந்த மாவட்டங்களில் நிகழ்த்துறாங்க இந்த பொன்னர் சங்கர் கதை பாடல்னா திருச்சி, சேலம், கோயம்புத்தூர். திருச்சி, சேலம், கோயம்புத்தூர். அறிவோம் தெளிவோம் வந்து பாருங்க. தொல்காப்பியம் கருப்பொருள்கள் பட்டியலில் ஐந்திணைக்குரிய இசைக்கருவிகளை குறிப்பிடுகிறது. நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, குறிஞ்சிக்கு வந்து குறிஞ்சையால், அதுக்கப்புறம் வந்து நெய்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளரியால் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா, குறிஞ்சிப்பறை மருதப்பறை அப்படின்ட்டு அதை தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ கருப்பொருள்களில் தொல்காப்பியம் கரு கருப்பொருள்களின் பட்டியலில் ஐந்திணைக்கும், ஐந்திணைக்கும்னா குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைக்கான ஐந்திணைக்குமான உரிய இசை கருவிகளை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. பறையாழ் போன்ற இசைக்கருவிகளை அத்திணை சார்ந்த மக்கள் வந்து வழிபாட்டின் போது வந்து இசைத்து ஆடியும் வந்துள்ளனர் அன்னிட்டு தொல்காப்பியத்திலேயே குறிப்பிட்டிருக்காங்கன்றதை சொல்றாங்க. நாடகத்திற்குரிய இசைக்கருவிகளானது யாழ், முழவு, ஆகுளி, பாண்டில், கோடு, நெடுவங்கியம், குறுந்தோம் குறுந்தோம்பு, தட்டைப்பறை, சல்லி, பதலை ஆகியவை பயன்படுத்தப்பட்டு வந்ததாக மலைப்படுகடாம் வந்து தெரிவிக்கிறது. மலைப்படுகடாம வந்து வேற எப்படி அழைப்போம்? கூத்தாற்று படையன்னு அழைப்போம். பத்து பாட்டு நூல்களில் ஒன்று தான் வந்து இந்த மலைப்படுகடாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாடகத்திற்குரிய இசைக்கருவிகளாக எதெல்லாம் சொல்றாங்கன்றதை சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நாடகத்திற்குரிய இசைக்கருவிகளான யாழ், முழவு, ஆகுலி, பாண்டில், கோடு, நெடுவங்கியம், கு குறுந்தோம்பு, தட்டைப்பறை, சல்லி, பதலை ஆகியவை பயன்படுத்தப்பட்டு வந்ததாக வந்து எதில் சொல்லியிருக்காங்க? மலைப்படுகடாம். மலைப்படுகடத்தாக்கு மலைப்படுகடாம வந்து வேற எப்படி அழைப்போம்? கூத்தாற்றுப்படை. அப்போ கூத்து அதுலேயே வந்து பாருங்க, கூத்தாற்றுப்படை, கூத்து அப்படின்னு வருது. கூத்துன்னா இப்போ நாடகம் அப்படியெல்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆனது தானே, கூத்துல இருந்து வந்தது தானே அப்படின்ற மாதிரி அந்த நூல் பேரை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பாடல்சார் கலைகள்ன்றது ஒரு வாட்டி என்னன்னு வந்து, அதாவது நிகழ்த்து கலைகள்ல பாடலுக்கு முக்கியத்துவம் அளித்து அரங்கேற்றப்படும் கடை கலைகளை தான் வந்து பாடல்சார் கலைகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. உடுக்கை பாட்டு அப்படின்னா இசைக்கருவியால் பெயர் பெற்ற கலை எனினும் இதில் பாடலே முதன்மை பெறும் அப்படின்றத சொல்றாங்க. உடுக்கை பாட்டுன்னா உடுக்கையை வந்து அந்த கருவியை மீன் பண்ணி வந்தாலும் இதுல வந்து பாடல் தான் முதன்மை பெற்று வருது அப்படின்னு சொல்றாங்க. கோவில் சார்ந்த கலையாக முதலில் அறியப்பட்ட இந்த உடுக்கை பாட்டு பின்னாடி வந்து சமுதாயம் சார்ந்தும் பொழுதுபோக்கிற்காகவும் வந்து உரியதாக மாறியது என்றதை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த பேஜ்ல முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நூல்ல வந்து ஐந்திணைக்குரிய இசைக்கருவிகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்கன்னா தொல்காப்பியத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நாடகத்திற்குரிய இசைக்கருவிகளான யாழ், முழவு, ஆகுலி, பாண்டில், கோடு, நெடுவங்கியம், குறுந்தூம்பு, தட்டைப்பறை, சல்லி, பதலை ஆகியவை பயன்படுத்தப்பட்டு வந்ததாக எந்த நூல்ல சொல்லியிருக்காங்க? மலைப்படுகடாம். மலைப்படுகடாம வேற எப்படி சொல்லுவோம்? கூத்தாற்று படை. உடுக்கை பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இசைக்கருவியால் வந்து பெயர் பெற்றிருந்தாலும் எதுக்கு வந்து முதன் எது வந்து முதன்மை பெற்று வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடல் தான் வந்து இந்த உடுக்கை பாட்டுல முதன்மை பெற்று வரும்.
அடுத்து வந்து பாருங்க, கருவிசார் கலைகள். கருவிசார் கலைகள்னா பல்வேறு கருவிகளை பயன்படுத்தி நிகழ்த்தப்படும் கலைகளை தான் வந்து கருவிசார் கலைகள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து கரகாட்டம். ஸோ இதுல இருந்து தான் வந்து நடந்த எக்ஸாம்ல கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. சங்க இலக்கியங்கள்ல கரகாட்டம் என்னவா அழைக்கிறாங்க அப்படின்றத கேட்டிருந்தாங்க. குடக்கூத்து. சங்க இலக்கியங்கள்ல கரகாட்டம் வந்து என்னன்னு அழைக்கிறாங்க? குடக்கூத்து அப்படின்னு அழைக்கிறாங்க. தெய்வ வழிபாட்டிற்கும் ஆடும் கரகம் வந்து பாத்தீங்கன்னா சக்தி கரகம் அப்படின்னுட்டும், தொழில்துறை தொழில்முறை கரகத்தை வந்து ஆட்ட கரகம் அப்படின்ட்டும் சொல்றாங்க. சங்க இலக்கியங்கள்ல கரகாட்டம் குடக்கூத்து அப்படின்னு அழைக்கிறாங்க. தெய்வ வழிபாட்டிற்கு ஆடும் கரகத்தை வந்து என்னன்னு சொல்றாங்க? சக்தி கரகம். ஸோ இதுவும் முக்கியங்க. தெய்வ வழிபாட்டிற்கு ஆடக்கூடியதை வந்து சக்தி கரகம். தெய்வ வழிபாடே வந்து ஒரு சக்தி கிடைக்கும், சக்தி இருக்கு, தெய்வத்துக்கு ஒரு சக்தி இருக்குன்றதுன்னா அவங்கள வந்து நம்ம வழிபடுறோம். அப்போ வந்து தெய்வத்துக்கு ஆடுறது ஒரு சக்தி கரகம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. தொழில்முறை கரகத்தை வந்து ஆட்ட கரகம். தொழில்முறை கரகத்தை வந்து தொழில் தொழில்முறை கரகம்னா ஆட்ட கரகம். தொழில்முறை தொழில்முறை கரகம் வந்து ஆட்ட கரகம்ன்றதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியம். அடுத்து வந்து பாக்ஸ்ல இருக்கிற டீட்டெயில் ரொம்ப முக்கியம் பாருங்க. உலக நாடக நாள் வந்து எப்போ செலிப்ரேட் பண்றாங்கன்னா மார்ச் இருபத்தி ஏழு. உலக நாடக நாள் வந்து எப்போ செலிப்ரேட் பண்றாங்கன்னா மார்ச் இருபத்தி ஏழு. மார்ச் இருபத்தி ஏழு. அதாவது வாரத்துல ஏழு நாள்ல ரெண்டு நாள் வந்து நாடகம் நடக்கு. வாரத்துல ஏழு நாள்ல ரெண்டு நாள் வந்து நாடகம் நடக்கு. அந்த ரெண்டு நாள் வந்து எப்போ நடக்குதுன்னா அந்த வாரத்தினுடைய மத்தியில தான் நடக்கும். மத்தியில, மத்தி மார்ச், மத்தியில மார்ச் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வாரத்துல எத்தனை நாள் இருக்கு? ஏழு நாள். ஏழு நாள்ல ரெண்டு நாள் வந்து நாடகம் நடக்கும். அந்த ரெண்டு நாள் எப்போ, அந்த வாரத்துல எப்போன்னா மத்தியில, மத்தியிலன்னா மார்ச் அப்படின்ற மாதிரி அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு ஏழுன்றது இருபத்தி ஏழுன்ற மாதிரி அந்த டேட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். சர்வதேச அரங்காற்று நிறுவனம் இன்டர்நேஷ்னல் தியேட்டர் இன்ஸ்டிடியூட் வந்து பார்த்தீங்கன்னா பின்லாந்துல வந்து செயல்பட்டு வருது. இந்த நிறுவனத்தின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்வி கிவிமா வந்து இருந்தாரு. அவர் வந்து அரங்காற்று நிகழ்வுகளுக்காக ஒரு நாளை வந்து கொண்டாடணும் அப்படின்னு முன்மொழிகிறாரு. யார் முன்மொழினாரு? கிவிமா. நம்மளுக்கு கிவி ஃப்ரூட்டு தான் தெரியும், ஆனா இவர் வந்து கிவிமான்றவரே இருந்திருக்காரு. அவர் நாடக நாள் வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு முன்மொழிந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல கூடிய அரங்காற்று கலைஞர்களின் மாநாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருவேல இருபத்தி ஏழாம் தேதியை வந்து உலக நாடக நாளாக வந்து கொண்டாட முடிவு செஞ்சிருக்காங்க. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நாடக கலைஞர்கள் வந்து இந்த மார்ச் இருபத்தி ஏழாம் நாளை வந்து கொண்டாடுறாங்கன்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க.
ஸோ வந்து உலக நாடக நாள் வந்து முன்மொழிந்தவர் யார் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னா kiwi fruit, kiwi kiwi fruit கிவிமா அப்படின்ற மாதிரி ஆர்வி கிவிமான்றவரை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடக நாளாக கொண்டாட முடிவு செய்தாங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்று மார்ச் இருபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் மார்ச் இருபத்தி ஏழில் வந்து முடிவு பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க ஒவ்வொரு வருஷமும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நையாண்டி வந்து மேளம், சிறிய உடுக்கை, பெரிய உடுக்கை, இந்த கரகாட்டம் வந்து ஆடுறாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த கரகாட்டம் ஆடுறதுக்கு அதோட வந்து வாசிக்கக்கூடிய இசைக்கருவிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நையாண்டி மேளமும் சிறிய உடுக்கை, பெரிய உடுக்கை, சத்தக்குளம், பறை போன்ற இசைக்கருவிகள் வந்து இசைக்கப்படுகின்றனன்றதை கொடுத்திருக்காங்க. நையாண்டி, சிறிய உடுக்கை, பெரிய உடுக்கை, சத்தக்குளம், பறை. அடுத்து வந்து தெருக்கூத்து. தெருக்கூத்து வந்து பார்த்தீங்கன்னா சடங்குசார் கலையாகவும் பாடல்சார் கலையாகவும் கருவிசார் கலையாகவும் வந்து அறியப்படுகிறது. தெருக்கூத்து வந்து சடங்குசார், பாடல்சார், கருவிசார். முதல்ல வந்து இந்த மூன்று இதுன்னு பார்த்தோம் இல்லையா? நாட்டார் கலைகள் வந்து சடங்குசார் கலையாகவும் பாடல்சார் கலையாகவும் கருவிசார் கலையாகவும் அறியப்படுகிறதுன்ட்டு. அதே போல தெருக்கூத்து வந்து பார்த்தீங்கன்னா சடங்குசார் கலையாகவும் பாடல்சார் கலையாகவும் கருவிசார் கலையாகவும் அறியப்படுகிறது. தமிழகத்து தமிழக மக்களின் வாழ்வியலோடு ஒன்றிய கலை வந்து தெருக்கூத்து அப்படின்னு சொல்றாங்க. தமிழக மக்களோட வாழ்வியலோடு ஒன்றிய கலை எதுன்னா தெருக்கூத்து. இந்த தெருக்கூத்தை வந்து எப்படி அழைக்கிறாங்கன்னா கட்டைக்கூத்து அப்படின்னு அழைக்கிறாங்க. தெருக்கூத்துவை வந்து கட்டைக்கூத்து. தெருக்கூத்து நட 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 நடக்க போதுன்னா ஊர்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த கட்டையெல்லாம் கொண்டு வந்து ஒரு ஸ்டேஜை வந்து செட் பண்ணுவாங்க இல்லையா? அந்த தெருக்கூத்து அந்த கட்டை ஸ்டெட் செட் பண்ண அந்த ஸ்டேஜ் மேலே தான் ஆடுவாங்க. கட்டை கூத்து. தெருக்கூத்துக்கு கட்டை வச்சு ஸ்டேஜ் ரெடி பண்ணுறது ரொம்பவே முக்கியம். கட்டை கூத்துன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் ஒரு வாட்டி ரீகேப் மட்டும் பார்ப்போம். சங்க இலக்கியங்கள்ல கரகாட்டத்தை வந்து என்னவா குறிப்பிட்டிருக்காங்க? குடக்கூத்து அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தெய்வ வழிபாட்டிற்கு ஆடும் கரகம் வந்து சக்தி கரகம் அப்படின்னுட்டும், தொழில்முறை கரகத்தை வந்து ஆட்ட கரகம் அப்படின்னு சொல்றாங்க. உலக நாடக நாள் எப்போது செலிப்ரேட் பண்றாங்கன்னா மார்ச் இருபத்தி ஏழு. இப்படி ஒரு நாளை செலிப்ரேட் பண்ணணும்னுட்டு முன்மொழிந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர் வி கிவிமா. இவர் யாருன்னா சர்வதேச அரங்காற்று நிறுவனம் வந்து பின்லாந்துல வந்து செயல்பட்டு வருது, அதனுடைய தலைவர் கிவிமா. யாருன்னா சர்வதேச அரங்காற்று நிறுவனம் வந்து பின்லாந்துல செயல்பட்டு வருது, அதனுடைய தலைவர் தான் கிவிமா. ஸோ இவர் முன்மொழிந்ததுக்கு அப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல மார்ச் இருபத்தி ஏழாம் தேதியை உலக நாடக நாளாக கொண்டாட முடிவு செய்யறாங்க.
கரகாட்டம் ஆடும்போது என்னென்ன இசைக்கருவிகள் இச இசைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நையாண்டி மேளம், சிறிய உடுக்கை, பெரிய உடுக்கை, சத்தக்குளம் பறை. தெருக்கூத்து வந்து பார்த்தீங்கன்னா சடங்குசார் கலையாகவும் பாடல்சார் கலையாகவும் கருவிசார் கலையாகவும் அறியப்படுகிறது. தெருக்கூத்து எப்படியெல்லாம் அறியப்படுதுன்னா சடங்குசார், பாடல்சார், கருவிசார் கலையாக அறியப்படுகிறது. தமிழக மக்களின் வாழ்வியலோடு ஒன்றிய கலை எதுன்னா தெருக்கூத்து. தமிழக மக்களின் வாழ்வியலோடு ஒன்றிய கலை வந்து தெருக்கூத்து. இதை வேற எப்படி அழைப்பாங்கன்னா கட்டைக்கூத்து அப்படின்னு அழைப்பாங்க. அடுத்து வந்து பாருங்க, தெருக்கூத்து நடைபெறும் இடம் வந்து களரி அப்படின்னு சொல்றாங்க. தெருக்கூத்து ந நடைபெறும் இடம் எதுன்னா களரி அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தெருக்கூத்து நடைபெறுதுன்னா அந்த ஊரே வந்து ஒரே வந்து அந்த தெருக்கூத்து நடைபெற இடம் வந்து ஒரே கலர்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அவங்க வந்து அவங்களுடைய மேக்கப்பே ஒரே கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். நல்லா பிங்க் கலரில் மூஞ்சிக்கு வந்து பவுட்ரோ சம்திங் போட்டிருப்பாங்க. அப்போ வந்து தெருக்கூத்து நடைபெற இடமும் அவங்க இருக்கிற இடமும் கலர்ஃபுல்லாக இருக்கும், கலரி அப்படின்ற மாதிரி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் தெருக்கூத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டை மண்டல தெருக்கூத்தில் பெரும்பாலும் மகாபாரத கதை வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு. தொண்டை மண்டலம்னா பல்லவர்கள் ஆட்சி செய்த பகுதியை சொல்லுவோமா, அங்கே வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரத கதை வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திரௌபதி அம்மன் வழிபாடும் பரவலாக காணப்படுகிறது அப்படின்னுட்டும் காரைக்குடியை சுற்றியுள்ள பகுதிகளில் பிரகலாதன் கதையினை கூத்தாக நிகழ்த்துகின்றனர். பிரகலாதன் காரைக்குடியை சுற்றியுள்ள பகுதியில வந்து பிரகலாதன் பிரகலாதன் நம்மளுக்கு வந்து பிரபாகரன் தெரியும். இலங்கையில பிரபாகரன் வந்து அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக பாடுபட்டாருன்னுட்டு பிரபாகரன் வந்து தெரியும். பிரபாகரன் வந்து காரு வந்து வாங்கியிருக்காரு. பிரபாகரன் வந்து கார் வந்து வாங்கியிருக்காரு. பிரபாகரன் கதை வந்து தெரியுமா? கதை அவர் வந்து காரும் வாங்கியிருந்தாருன்றது ஒரு கதை அப்படின்ற மாதிரி காரைக்குடியை சுற்றியுள்ள பகுதிகளில், காருன்னா காரைக்குடி, காரைக்குடியை சுற்றியுள்ள பகுதிகளில் பிரகலாதன் கதையினை கூத்தாக நிகழ்த்துகின்றனர் அப்படின்ற மாதிரி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே தொண்டை மண்டலம் தெருக்கூத்தில் பெரும்பாலும் வந்து யாருடைய கதை நிகழ்த்தப்பட்டதுன்னா மகாபாரதம். மகாபாரதம். தொண்டை மண்டலம்னாவே பல்லவர்கள். பல்லவர்கள் கதை வந்து ஒரு பெரிய கதை, பெரிய கதை, பெருசுன்னா மகான்னு சொல்லுவோமா. ஸோ மகாபாரத கதை நிகழ்த்தப்படுகிறது அன்னிட்டு நீங்கள் ஏதாவது நான் சொல்கிற ஹிண்ட்டு தான் வச்சு நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கணும்னு இல்லை, உங்களுக்கு எளிமையாக வேறு ஏதாவது தோணுனா அதை கூட நீங்கள் ஒரு ஹிண்ட்டாக வந்து வச்சு படிங்க. அப்படியே படிக்கிறத விட ஏதாவது ஹிண்ட்டு வச்சு படித்தாதான் மேக்சிமம் நம்மளுக்கு மறக்காமல் ஞாபகம் இருக்கும்.
தஞ்சை மாவட்ட நார்தேவன் குடிக்காடு கூத்தில் ராமாயணம் இடம்பெறுகிறதுன்றதை கொடுத்திருக்காங்க. ஸோ அதே வந்து தொண்டை மண்டலம் அண்ணா மகாபாரதம், ராமாயணம் அண்ணா தஞ்சை. தஞ்சை மாவட்ட நார்தேவன் குடிக்காடு கூத்தில் ராமாயணம் இடம்பெறுகிறது. ஸோ அந்த தொண்டை மண்டலம் அண்ணா மகாபாரதம், தஞ்சை அண்ணா ராமாயணம் அப்படின்ற மாதிரி இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பேஜில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து நடைபெறும் இடம் வந்து எப்படி அழைப்பாங்க? களரி அப்படின்னு அழைப்பாங்க. தெருக்கூத்து நடைபெறும் இடம் வந்து களரி. தொண்டை மண்டல தெருக்கூத்தில் பெரும்பாலும் எந்த கதை நிகழ்த்தப்பட்டதுன்னா மகாபாரதம். திரௌபதி அம்மன் வழிபாடும் வந்து பரவலாக வந்து காணப்பட்டிருக்கு. பிரகலாதன் கதை வந்து எந்த பகுதிகளில் நிகழ்த்தினாங்கன்னா காரைக்குடியை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து பிரகலாதன் கதையை வந்து நிகழ்த்தினாங்க. ராமாயணம் வந்து எங்க எங்க நடைபெற்ற கூத்துல வந்து இடம்பெற்றதுன்னா தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நார்தேவன் குடிக்காடு என்ற கூத்துல வந்து ராமாயணம் இடம்பெறுகின்றது. தஞ்சை மாவட்டம் நார்தேவன் குடிக்காடு என்ற கூத்துல ராமாயணம். அடுத்து இது வந்து குறும்படம் உருவாக்கலாம் வாங்கன்னுட்டு சொல்லியிருக்காங்க. இது ஜஸ்ட் வாசிச்சு மட்டும் பார்த்துக்கோங்க. குறும்படம் மற்றும் ஆவணப்படங்களை தயாரிக்க ஆகும் காலமும் செலவும் ரொம்பவே குறைவுன்றாங்க. இன்று வளர்ந்துள்ள தொழில்நுட்ப உதவியால் இவ்வகை படங்கள் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது மிகவும் எளிது. மேலும் வந்து செல்பேசி அல்லது திறன்பேசியின் மூலமாகவே இந்த படங்களை ஒளிப்பதிவு செய்ய இயலும். மாணவர்கள் தாங்கள் உருவாக்கிய குறும்படம் மற்றும் ஆவணப்படங்களை வலையொலி மூலம் எளிதாக பார்வையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். வலையொலியில் கட்டணமின்றி தங்களுக்கான பக்கத்தை தொடங்கி தங்கள் படைப்புகளை பதிவேற்றலாம். தங்கள் படைப்புகளை மக்களிடம் எடுத்து செல்ல திரைப்பட சங்கங்களையும் நாடலாம். இந்திய அரசு ஆண்டுதோறும் உலக படவிழாக்களை நடத்துகிறது. தேர்வுக்கென படங்களை அனுப்பலாம். குறும்படம் ஆவணப்படம் அனுப்புவதற்கான இணையதள முகவரிகள் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் வந்து ஒரு வாட்டி வாசிச்சு மட்டும் பாருங்க. அடுத்து கலை சொற்களும் நீங்க எப்போ படிக்கும் போதும் ஒரு வாட்டி வாசிச்சிருங்க. ஆர்ட்னா கேலரி, அனிமேட்டட் அனிமேட்டட் கேப்ஷன்ஸ் அண்ணா ஏங்கு படங்கள், அனிமேஷன் அண்ணா அசைவூட்டு படம், பைனோகுலர் பைனோகுலர் அண்ணா தொலைநோக்கி, பேக்ரவுண்ட் அண்ணா பின்னணி, பேக்லைட் அண்ணா பின்விளக்கு, க்ளோஸ்அப் அண்ணா அண்மை காட்சி, கவரேஜ் அண்ணா படப்பிடிப்பு. மேக்சிமம் வேர்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சுதான் இருக்கு, ஒரு வாட்டி வாசிச்சுக்கோங்க. கவரேஜ் அண்ணா படப்பிடிப்பு, சென்சர்ஷிப் அண்ணா படத்தணிக்கை, டிஜிட்டல் அண்ணா எண்மம், டாக்குமெண்ட்ரி அண்ணா ஆவணப்படம், டப்பிங் அண்ணா மொழி மாற்றம், எடிட்டிங் அண்ணா படத்தொகுப்பு, எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் அண்ணா மீ சேய்மை காட்சி, ஃபோக்கஸ் அண்ணா குவியம், ஃப்ரேம் அண்ணா சட்டகம், கிராபிக்ஸ் அண்ணா வ வரைகலை, இமேஜ் மேனிப்புலேஷன் அண்ணா உருவ இயக்கம், இமேஜ் சாரி இமேஜ் மேனிப்புலேஷன் அண்ணா உருவ இயக்கம், இமேஜ் அண்ணா உருவம், லென்ஸ் அண்ணா ஆடி, லாங் ஷாட் அண்ணா சேய்மை காட்சி, மானிட்டர் அண்ணா திரை, மிட் ஷாட் அண்ணா இடைநிலை காட்சி, மியூட் ஃபிலிம் அண்ணா மௌனப்படம், மிக்சிங் அண்ணா கலவை, நேரோ ஆங்கிள் அண்ணா குறுங்கோண பார்வை, பிரிசம் அண்ணா முப்பட்டை, பேன் அண்ணா திருப்பு, பெடஸ்டல் அண்ணா தாங்கி, ப்ரொஜெக்டர் அண்ணா படவீழ்த்தி, ஸ்டுடியோ அரங்கு, ஸ்டாண்டு கோல் தாங்கி, ஸ்கிரிப்ட் எழுத்து பிரதி, ஸ்டோரி போர்டு அண்ணா படக்கதை, த்ரீ டைமென்ஷன் அண்ணா முப்பரிமாணம், டெக்னிக் அண்ணா உத்தி, டேக் அண்ணா காட்சி எடுப்பு, விஷன் மிக்ஸ் மிக்சர் அண்ணா காட்சி கலவை, விசுவலைசேஷன் அண்ணா படமாக்கும் கலை, வைட் ஆங்கிள் அண்ணா அகல்கோண பார்வை. அடுத்து புக் பேக் கொஷனும் ரொம்ப முக்கியம். நாடகவியல் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். நாடகவியல் என்றும் நூலின் ஆசிரியர் பரிதிமாற் கலைஞர். முத்துசாமி இயற்றிய நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவரொட்டிகள். முத்துசாமி சுவரொட்டிகள். சுவத்துல வந்து அந்த சுவரொட்டியை முத்து முத்தா அழகழகா ஒட்டுறாரு முத்துசாமி சுவரொட்டிகள். சே ராமானுஜம் வந்து பாத்தீங்கன்னா புறஞ்சேரி. ராமானுஜம் வந்து புறஞ்சேரி. நம்ம கணித மேதை ராமானுஜம் அவர்கள் வந்து புறம் போய் சேர்ந்துட்டார் இல்லையா, புறஞ்சேரி அப்படின்ற மாதிரி அவரை வச்சு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மு ராமசுவாமி வந்து பாத்தீங்கன்னா துர்க்கிர அவலம். ராமசுவாமி துர்க்கிர அவலம். கே ஏ குணசேகரன் வந்து பலி ஆடுகள். கே ஏ குணசேகரன் வந்து பலி ஆடுகள். நல்ல குணம் இருக்கிறவங்களோட சேரணும், இல்லைன்னா நம்ம பலி ஆடுகள் மாதிரி ஆயிருவோம் கெட்டவர்களோட சேர்ந்தா அப்படின்ட்டு ஏதாவது ஆல்ரெடி நான் நடத்ததுலையும் வந்து ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஹிண்ட் தெரிஞ்சதுன்னா அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. குணசேகரன் பலி ஆடுகள். இந்தியாவில் மூன்றாம் அரங்கை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பாதல் சர்க்கார். இந்தியாவில் மூன்றாம் அரங்கை வந்து அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பாதல் சர்க்கார். பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. பொருந்தாத இணை யாருன்னா நிஜ நாடக இயக்கம் வந்து இந்திரா பார்த்தசாரதி கிடையாது, மு ராமசுவாமி. நிஜ நாடக இயக்கம் எப்போது தொடங்கியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மதுரையில வந்து தொடங்கியிருப்பாங்க. யார் தொடங்கியிருப்பாங்கன்னா மு ராமசுவாமி அவர்கள் வந்து தொடங்கியிருப்பாங்க. கூத்துப்பட்டறை தொடங்கியது யாருன்னா நா முத்துசாமி. கூத்துப்பட்டறை வந்து நா முத்துசாமி எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சென்னை. அதே நிஜ நாடக இயக்கம் வந்து அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மதுரை, மு ராமசுவாமி. பரிஷா வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு சென்னை, ஞானி அவர்கள் வந்து தொடங்கியிருப்பாரு. சென்னை கலைக்குழு வந்து பிரளயன் அவர்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. சென்னை கலைக்குழு வந்து பிரளயன். மௌனப்பட காலத்திலேயே எந்த புதினம் திரைப்படமாக எடுக்கப்பட்டதுன்னா அனாதை பெண். மௌனப்பட காலத்திலேயே எந்த புதினம் வந்து திரைப்படமாக எடுத்தாங்கன்னா அனாதை பெண். தியாக பூமி புதினத்தின் ஆசிரியர் யாருன்னா கல்கி. தியாக பூமி புதினத்தின் ஆசிரியர் வந்து கல்கி. ஜெயகாந்தனால் எழுதப்படாத நூல் உன்னை போல் ஒருவன் யாருக்காக அழுதான், சில நேரங்களில் சில மனிதர்கள். சில நேரங்களில் சில மனிதர்களுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருதெல்லாம் ஜெயகாந்தன் வாங்கியிருப்பாரு. தண்ணீர் தண்ணீர் வந்து அவர் வந்து எழுதாத ஒரு நூல்.
குவாமல் சுவாமிநாதன் அவர்கள் வந்து எழுதியிருப்பாரு தண்ணீர் தண்ணீர். சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கன்றதை சொல்லியிருக்காங்க. இலக்கியவாதியாகவும் திரைப்பட கலைஞராகவும் சாதித்தவர் யாருன்னா ஜெயகாந்தன். அது சரியான கூற்று. திரைப்படம் ஒரு காட்சி மொழி என்பதை உணர்ந்தவர் யாருன்னா பாலு மகேந்திரா. திரைப்படம் அண்ணாவே காட்சி, ஒரு காட்சி மொழி என்பதை உணர்ந்தவர் யாருன்னா பாலு மகேந்திரா. ஒளிப்பதிவாளராக இருந்து இயக்குனரானவர் மகேந்திரன் என்றது தப்பு. ஒளிப்பு ஒளிப்பதிவாளர், எழுத்தாளர், இயக்குனர், நடிகர் என பன்முகத்தன்மை கொண்டவர் யாருன்னா தங்கர் பச்சன். ஒளிப்பதிவாளர், எழுத்தாளர், இயக்குனர், நடிகர் என பன்முகத்தன்மை கொண்டவர் யாருன்னா தங்கர் பச்சன். அப்போ ஒன்று ரெண்டு நாலு சரி. சரியான இணையை தேர்ந்தெடுக்க ஏழாம் உலகம் வந்து அரவான் அன்றது தப்பு. சரியான இணையை தேர்ந்தெடுக்கன்றது லாக்அப் விசாரணை தான் வந்து கரெக்ட். லாக்அப் பண்றது விசாரணை. ஸோ ஒரு இலக்கியத்தை வந்து அதை விசாரணை என்ற படமாக ஆக்கியிருப்பாங்க. லாக்அப் விசாரணை. சலனப்படம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. சலனப்படம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. தென்னிந்தியாவின் முதல் திரையரங்கு எங்கு அமைக்கப்பட்டதுன்னா சென்னையில. தி ஜாஸ் சிங்கர் என்பவர் வந்து உலகின் முதல் பேசும் படம். த ஜாஸ் சிங்கர் என்பது வந்து உலகின் முதல் பேசும் படம் எதுன்னா த ஜாஸ் சிங்கர். சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க முதல் முழு நீள வண்ணப்படம் வந்து அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். முதல் முழு நீள வண்ணப்படம் எதுன்னா அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். இந்தியா வெளிவந்த முதல் இந்தியாவில் வெளிவந்த முதல் பேசும் படம் எதுன்னா ஆலம்மாரா. உலகத்துல வெளிவந்த முதல் பேசும் படம்னா தி ஜாஸ் சிங்கர். இந்தியாவில் வெளிவந்த முதல் பேசும் படம் வந்து ஆலம்மாரா. சென்னையில் முதல் திரைப்பட கல்லூரி வந்து அடையாறுல வந்து தொடங்கப்பட்டது. சென்னையில முதல் திரைப்பட கல்லூரி எங்க தொடங்கப்பட்டதுன்னா அடையாறு. நல்ல தம்பி திரைப்படத்திற்கு திரைப்பட சாரி திரைப்படத்திற்கு வசனம் எழுதியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. நல்ல தம்பி திரைப்படத்துக்கு வந்து வசனம் யார் எழுதியிருக்கா? அறிஞர் அண்ணா. மகாத்மா காந்தி என்னும் விவரண படத்தை தயாரித்தவர் யாருன்னா A K Chettiar. A K Chettiar. Mahatma Gandhi என்னும் விவ விவரண படம்னா ஆவண படத்தை தான் அவர் வந்து ஏ கே செட்டியார் என்னன்னு சொல்லுவாரு, ஆவண படத்தை தான் வந்து விவரண படம் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி மகாத்மா காந்திக்காக தொடங்க தயாரித்த ஆவணப்படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஏ கே செட்டியார் வந்து தயாரிச்சிருப்பாரு. திரைப்படத்தின் உயிர் என கருதப்படுவது எதுன்னா கதை. திரைப்படத்தின் உயிர் என கருதப்படுவது எதுன்னா கதை. அதே மூச்சு என்ன முடிச்சி. திரைப்படத்தினுடைய மூச்சு வந்து முடிச்சி, ட்விஸ்ட் இருந்தது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. ஒளியின் வகை வந்து ரெண்டு வந்து வகைப்படும். ஒளியின் வகை வந்து ஒன்று இயற்கை ஒளி, செயற்கை ஒளி என்னிட்டு ரெண்டு வகைப்படும். உற்சாகம், நல்லெண்ணம், பெருமகிழ்ச்சி ஆகிய உணர்வுகளை காட்ட பயன்படுத்தும் வண்ணம் வந்து மஞ்சள். நல்லெண் நல்ல எண்ணெய் மஞ்சள் கலர்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க, மஞ்சள். நல்ல படம் என குறிப்பிடப்படுவது இரண்டு மேசைகளில் உருவாகின்றது. ஒன்று கதை எழுதுவருடைய மேசை, மற்றொன்று வந்து படத்தொகுப்பாளர் மேசை என்றதை குறிப்பிட்டிருக்காங்க. எந்த நாளை உலக நாடக நாளாக கொண்டாடுறோம்னா மார்ச் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வந்து கிவி ஃப்ரூட்டு அவருடைய தலைமையில வந்து ஒரு நாடக நாள் செலிப்ரேட் பண்ணன்ட்டு மார்ச் இருபத்தி ஏழு அன்னைக்கு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. உலக நாடக நாளாக மார்ச் இருபத்தி ஏழு கொண்டாடுகிறோம். கட்டைக்கூத்து என்று அழைக்கப்படும் கலை எதுன்னா தெருக்கூத்து. தெருக்கூத்து என்னன்னு சொல்லி அழைப்போம், கட்டைக்கூத்து. சங்க இலக்கியங்கள்ல கீழே இருக்கக்கூடிய கூற்றுகள்ல எவை சரியானவை என்றதை கேட்டிருக்காங்க. சங்க இலக்கியங்கள்ல குடக்கூத்து என குறிக்கப்படுவது எதுன்னா கரகாட்டம். ஸோ இது இது வந்து இப்போ நடந்த எக்ஸாம்ல வந்து tnpsc கேட்டிருந்தாங்க, குரூப் ஃபோர். அலங்கரிக்கப்பட்ட கரகத்தை வந்து தலையில் வைத்து சுற்றி ஆடுவர். தரையில இல்ல, தலையில வச்சுதான் என்ன பண்ணுவாங்க, கரகத்தை வந்து சுற்றி ஆடுவர். கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. அவ்வளோதாங்க. இதோட இந்த இயல் நாலு வந்து கம்ப்ளீட் ஆகுது. சேம் டைம் வந்து சிறப்பு தமிழ் புக்கும் வந்து டுவெல்த்தும் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த வீடியோவில் லெவன்த்து சிறப்பு தமிழ் புத்தகம் புது புத்தகத்திலிருந்து வீடியோ போடுறேன். Thank you.